இளையராஜா இங்கே ஓடுறிய, அந்த பக்கம் ஓடாதீங்க, ஆபத்து இருக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து இன்றைய தினம் புதுக்கோட்டையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த புத்தக திருவிழா இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் புத்தக திருவிழா நடத்துகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சுபபாரதி பள்ளியினுடைய கல்லூரியுடைய தாளாளர் மரியாதைக்கும் போற்றதற்குரிய கல்வி செம்மல் அண்ணன் குரு தனசேகரன் அவர்களே, விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற புதுக்கோட்டை கோட்டாட்சி தலைவர் அவர்களே, வருகை தந்த நம்மையெல்லாம் வரவேற்று வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மாவட்ட தலைவர் ஒருங்கிணைப்பு குழு மரியாதைக்குரிய திரு முத்துக்குமார் அவர்களே, மிக சிறப்பான உரையை தந்திருக்கின்ற அரிமளம் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் அருமை சகோதரி மேகலா முத்து அவர்களே, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, மற்றும் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் புதுக்கோட்டையினுடைய ஆளுமைகளாக இருந்த மரியாதைக்குரிய இசை திரு மலையூர் சதாசிவம் அவர்களுக்கும் ஓவியர் ராஜப்பா அவர்களுக்கும் அதேபோல திருமதி கிடாக்குழி மாரியம்மன் அவர்களுக்கும் தொல்லியல் பற்றிய பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு மிக சிறப்பான பணியாற்றி வருகின்ற ஆசிரியர் மணிகண்டன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய சுடுமண் சிற்பக்கலைஞர் மலையூர் திரு மே ரெங்கசாமி அவர்களுக்கும் விவசாயம், இயற்கை விவசாயம் பற்றிய சாதனை படைத்திருக்கின்ற அருமை சகோதரி திருமதி முத்துலட்சுமி அவர்களுக்கும் இந்த விழாவில் சிறந்த ஆளுமைகளுக்கான விருதுகளை வழங்க இருக்கிறோம். கடந்த ஆண்டு புத்தக திருவிழாவில் இதே போல நடைபெற்ற ஆளுமைகளுக்கான விருதுகளும் நானும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டோம் என்ற செய்தியும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த புத்தக திருவிழாவுக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை மிக சிறப்பாக எல்லோரும் பாராட்டுகின்ற வகையில் இன்றைக்கு மிக சிறப்பான பணியை மேற்கொண்டிருக்கின்ற, குறிப்பாக நமது ஒருங்கிணைப்பு குழு நமது ராசி பன்னீர்செல்வம் அவர்கள், கவிஞர் அருமை சகோதரர் தங்கமூர்த்தி அவர்கள், மரியாதைக்குரிய நமது ஒருங்கிணைப்பு லிஸ்ட் கவிஞர் ஐயா முத்துநிலவன் அவர்கள், ஆ மணிவாளன் அவர்கள், மணவாளன் அவர்கள், முனைவர் அருமை சகோதரர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள், எஸ்டி பாலகிருஷ்ணன் அவர்கள், மா வீரமுத்து அவர்கள், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கவிஞர் ஜிவி அவர்கள், திரு முத்துக்குமார் அவர்கள், திரு ராசி பன்னீர்செல்வம் அவர்கள், சதாசிவம் அவர்கள், விமலா வள்ளல் அவர்கள், பவுனம்மாள் அவர்கள், மு கீதா அவர்கள், மா குமரேசன் அவர்கள், அருமை சகோதரர் மதியழகன் அவர்கள், ஜெயராமன் அவர்கள், ரமா ராமநாதன் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற கலைஞர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தா. சந்திரசேகரன், எம் பாலு அவர்கள், மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கள், KS Ravi அவர்கள், திரு துளசி, சரிதா மேகராஜன், பழனிக்குமார், லூர்துநாதன், திருமயம் சரவணன், மரியாதைக்குரிய MK Kumaresan, ஆசிரியர் வெங்கடேஷ், வழக்கறிஞர் முருகேசன், மாமன்ற உறுப்பினர்கள் திருமதி செந்தாமரை பாலு, லதா கருணாநிதி, மேலவிடுதி ஆறுமுகம், சம்பட்டு விடுதி செந்தில் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள், இன்னும் இந்த நூலக திருவிழாவுக்கு பல்வேறு ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற அத்தனை நண்பர்கள், விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகள், மாணவ செல்வங்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கிற்குள் நுழைகின்ற பொழுது இங்கிருக்கின்ற விழாக்குழுவை சார்ந்த நண்பர்கள், குறிப்பாக அருமை சகோதரர் கவிஞர் ஜீவி அவர்கள் ஒரு நூலினை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்பொழுது யார் எழுதியது, எங்கே வெளியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது எனது அருமை நண்பர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடிய பல்வேறு சாதனைகள் புரிந்திருக்கின்ற அருமை சகோதரர் கவிவர்மன் எழுதிய அழகிய நாட்கள், அந்த அழகிய நாட்கள் என்ற நூலினை வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, அவர் எழுதிய சேகுவாரா என்ற நூலினையும் நான் தான் அறந்தாங்கியில் வெளியிட்டேன் என்ற பெருமையோடு மிக அற்புதமாக அந்த அழகிய நாட்கள் என்ற நூலினை மிக சிறப்பாக அவர் எழுதியிருக்கிறார். அவருக்குள் இத்தனை எழுத்தாற்றல் ஏனென்றால் ஒவ்வொருவருடைய மனிதருடைய வாழ்க்கையிலும் வெவ்வேறு பக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நூல்கள் எழுதுவது என்பது காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கிய படைப்பு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாமும் ஏதாவது ஒரு நூலினை எழுத வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற கவிஞர் அருமை சகோதரர் நமது கவிவர்மன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடைக்கு வந்த பின்புதான் இந்த புத்தகத்தில் ஏதாவது படிக்கலாம் என்று நான் பெரட்டிய பொழுது முதலில் என் கண்ணில் பட்ட வரிகளை நான் உங்களுக்கு படிக்கிறேன். 10 தினங்கள் வயிற்றுக்குள்ளே பத்திரமா சுமந்தவளே, பாலும் தேனும் ஊற்றி என்னை பக்குவமாக வளர்த்தவளே, வீட்டு வாசலில் வெண்மணலில் கோட்டை கட்டி விளையாடும் வேளையில் வீரம் பேச சொன்னவளே, 6 மாதம் ஆகையிலே தூளியிலே தூங்க சொல்லி பகச்சிங்கா வாழுடா, இல்லைன்னா இந்த தூளியிலே சாவுடா தாளாட்டு தந்தவளே. நீதி பேசும் மனுஷனோட காலுக்கெல்லாம் காலனியா முள்ளுதான் நிறைஞ்சிருக்கும். அவர் வாழ்க்கையும் அப்படிதான். நீதி பேசும் மனிதனோட காலுக்கெல்லாம் காலனியா முள்ளுதான் நிறைஞ்சிருக்கும். மூர்க்கமாக மோதிப்பட்டு முன்னேறி வாடான்னு முணுமுணுத்த என் தாயே. சோதனைதான் வாழ்க்கையினாலும் சோம்பேறினோட மானுடத்தை மாத்திர சாதனை செய்யிடான்னு சாந்தமாக சொன்னவளே, நீ பாலூட்டி வளர்த்த வீரமெல்லாம் ஒன்னா சேர்ந்து துடிக்குது என்னை வளர்த்த தாயே என்று கவிவர்மன் எழுதிய வரிகள். உங்கள் தாய் மட்டுமல்ல, இந்த புதுக்கோட்டை மாவட்டமே அருமை சகோதரர் கவிவர்மன் அவர்களை வாழ்த்துகிறது. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த விழாவை பன்முகத்தன்மையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நமது மாணவ செல்வங்கள் எதிர்பாராமல் இருந்த அந்த அரசு பள்ளியை சார்ந்த மாணவ செல்வங்கள் நாம் மறந்து போன வில்லுப்பாட்டை நினைவுபடுத்தி அவர்கள் பேசிய அந்த சொன்ன கருத்துக்கள் உங்கள் எல்லோரையும் கவர்ந்தது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நாம் முன்னெடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான திட்டங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு முக்கிய காரணம் கார்பன் வெளியேற்றம். கார்பன் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் நாம் மேற்கொண்டாலும் மிக எளிதான விஷயங்கள் என்னவென்றால் மரங்கள் வளர்ப்பது. மரங்கள் என்றால் வெளிநாட்டு தாவரங்களால் எந்த பயனும் கிடையாது. குறிப்பாக இங்கே இருக்கின்ற தைல மரங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அதிலே மகரந்த சேர்க்கை கிடையாது. ஒரு காக்கா குருவி அந்த மரத்தில் அமராது. ஆனால் காற்றில் இருக்கின்ற ஈரத்தை உறிஞ்சக்கூடிய, காற்றையே வெப்பமாக்கக்கூடிய நிலைதான் அந்த தாவரங்களுக்கு உண்டு. யாராவது வெளிநாட்டு தாவரங்களை தங்கள் வீடுகளில் நடவு செய்திருந்தால், அழகு செடியாக இருந்தாலும் சரி, கருவேல மரங்களாக இருந்தாலும் சரி, தைல மரங்களாக இருந்தாலும் சரி, அகற்றிவிட்டு நாட்டு மரங்களை நடவு செய்யுங்கள் என பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டு மரங்கள் என்றால் மரங்கள் நடுகின்ற பொழுது யாராவது குனிந்தோ அமர்ந்தோ மரக்கன்றுகளை நடவு செய்வதை தவிர்க்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 10 அடியாவது மரக்கன்றை நடவு செய்தால்தான் இப்போ இருக்கிற வெப்பநிலையை தாங்கி உடனடியாக அது மரமாக எதிர்காலத்தில் இந்த மானுட சமுதாயத்திற்கு மட்டுமல்ல பல்லுயிரினங்களுக்கும் இந்த இயற்கைக்கும் பயன் தரக்கூடியது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிரீன் தமிழ்நாடு மிஷன் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். பசுமை தமிழகம் என்ற திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக பெய்த கனமழையின் காரணமாக எங்கு பார்த்தாலும் பசுமையாக கண்ணுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிலையை நான் பார்க்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தோமானால் 1,30,000 சதுர கிலோமீட்டர். இதிலே நாம் வனம் இருக்க வேண்டியது 33%. 43,000 சதுர கிலோமீட்டர் வனம் இருக்க வேண்டிய நிலையில் இன்றைக்கு நவீன யுகத்தில் மனிதர்கள் ஆகிய நாம் காட்டை அழித்ததனால் கிட்டத்தட்ட 31,000 சதுர கிலோமீட்டர் மட்டுமே வனம் இருக்கிறது. இப்பொழுது நமது முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு 1000 சதுர கிலோமீட்டருக்கு மேலாக வனப்பரப்பு அதிகரித்திருக்கிறது. இந்த ஆண்டு 10 கோடி மரங்கள் நடவு செய்தது என்று இலக்கை நோக்கி அரசின் மூலமாக பல்வேறு தன்னார்வ அமைப்போடு நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னும் நாம் வனத்தை தமிழ்நாட்டில் அதிகப்படுத்த வேண்டிய பரப்பளவு பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 12,000 சதுர கிலோமீட்டர். இதை தாண்டி இன்றைக்கு 2 தினங்களுக்கு முன்பாக இந்திய திருநாட்டை வல்லரசாக மாற்றுவேன் என்று சொன்ன ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நினைவிடத்திற்கு அவர் நினைவு நாள் அன்று அங்கே ராமேஸ்வரத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே கிரீன் நீட் அமைப்பு, தன்னார்வ அமைப்புகள் 1 கோடி பனை விதைகளை அதை சேகரிக்கின்ற தொடக்க விழா அவருடைய நினைவிடத்திலே வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த தொடக்க விழாவில் அவருடைய நினைவிடத்திற்கு அருகிலேயே பனை விதைகளை நடவு செய்துவிட்டு வந்தோம். பனை விதைகள் என்பது நாம் எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடியது. இங்கே ஒன்றிய பெருந்தலைவர் நடித்தால் அரிமளம் ஒன்றியம் முழுவதும் ஒரு நாளே 1 லட்சம், ஒரு நாளில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பனை விதைகளை நாம் விதைத்து விட்டு செல்லலாம். ஒன்று செய்யாது. ஒரு கொட்டு மண் எடுத்துட்டு கீழே போட்டு போனால் அது எப்படிப்பட்ட வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது பனை மரங்கள். அதற்கும் நம்ம முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பனை மரங்கள் வெட்டக்கூடாது, வெட்ட வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதியை பெற வேண்டும் என்று சட்டம் இயற்றியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர்கள். பனை மரம் தமிழ்நாட்டுடைய மாநில மரம். இந்தியா முழுவதும் 10 கோடி மரங்கள் இருக்கின்ற பனை மரங்கள், அதில் 5 கோடி பனை மரங்கள் உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஏனென்றால் பனை மரங்களினுடைய பலன்கள் எண்ணற்றது, அத்தனையும் பயன் தரக்கூடியது. அது மட்டுமல்ல, அது நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சி தாங்க வைக்க இடத்துல உறிஞ்சக்கூடிய சக்தி கொண்டது பனை மரங்கள். அது மட்டுமல்ல, புயலை தடுத்து நிறுத்தக்கூடியது. நாம் 2018 கஜா புயலை பார்த்தோம். பல கோடி மரங்கள் ஒட்டுமொத்தமாக சாய்ந்தன. வீடுகள், குருவிகள், பறவைகள், ஆடு மாடுகள் செத்து மடிந்தன. ஆனால் அந்த கஜா புயலில் ஒரே ஒரு பனை மரம் கூட கீழே விழவில்லை என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பனை மரத்தினுடைய தொடக்கம் தமிழ்நாடு. அப்படியுடைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் காஃபி டீ கடையில் பார்த்தா இந்த கருப்பட்டி டீ கடை, கருப்பட்டி காஃபி அப்படிங்கிறது நிலைமைக்கு நாம் வந்திருக்கோம். இதை தாண்டி பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மரங்கள், பல்வேறு காய்கறி செடிகள்லாம் ஹைபிரிட் செய்யப்பட்டு அதிகமான நம்ம உற்பத்திக்காக அந்த நிலைக்கு விஞ்ஞான யுகத்தில் எடுத்து சென்றிருக்கிறோம். இதுவரைக்கும் ஹைபிரிட் செய்யப்படாத ஒரே மரம் பனை மரம் மட்டும்தான் என்பதை நான் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு நமது ஒரு நிகழ்வு எனக்கு பொழுது வருகிறது. சங்க காலத்தில் குலோத்துங்க சோழன் அவைக்களம் கூடுகிறது. அப்படிப்பட்ட அவைக்களம் கூடுகின்ற பொழுது மன்னர் ஆட்சி காலத்தில் பார்த்தால் அப்பொழுது அமைச்சர்கள், அரசவை கவிஞர்கள் எல்லோரும் அமர்ந்து மன்னனை பற்றி வாயார நிறைய புகழ்ந்து அவர்கள் கவிஞர்கள் பரிசினை பெற்று செல்வதை நாம் வரலாறாக படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் இன்றைக்கு புதுக்கோட்டையில் இருக்கின்ற இந்த மாமன்னர் கல்லூரி திடலில் புத்தக திருவிழா நடத்துகின்ற கவிஞர்களையும் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட குலோத்துங்க சோழன் அந்த அவைக்களம் கூடுகிறது.
புலவர்கள் மன்னரை பற்றி, குலோத்துங்க சோழனை பற்றி புகழ்ந்து பேசி பரிசுகளை பாராட்டுக்களை பெற்று செல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சங்ககால புலவரான ஔவையார் என்ன சொல்கிறார் என்று குலோத்துங்க சோழன் கேட்கிற பொழுது எழுந்தார். எழுந்து வரப்புயர என்று சொன்னார். வரப்புயர என்று சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். மற்ற கவிஞர்கள்லாம் பார்த்து எல்லனமாக ஏழை ஏழி நகையாடி அவரை பார்த்து சிரித்தார்கள். ஔவையார் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஔவையார், மன்னர் கேட்கிறார், என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று ஔவையாரை பார்த்து கேட்ட பொழுது ஔவையார் கம்பீரமாக எழுந்தார். எழுந்து அவர் பேசியது என்னவென்றால், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று சொன்னார் ஔவையார். சொன்னது சங்க காலம். ஆனால் இன்றைக்கும் அது பேசப்படுகிறது. இன்றைக்கு நாம் GDP என்று பொருளாதார வளர்ச்சி என்று சொல்கிறோமே, அன்றைக்கு சங்க காலத்திலே சொல்லிவிட்டு சென்றவர் ஒரு தமிழ் புலவர் என்பதை நாம் மறந்துவிடாது. புகழ்ந்து பேசுறதுனால பயன் கிடையாது. புகழ்ந்து பேசிய கவிஞர்கள் பெயர் இன்றைக்கு இல்லை. ஆனால் ஔவையார் பெயர் இன்றைக்கு நிலைத்து நிற்கிறது என்றால் அத்தனையும் கருத்துக்கள். அதே மாதிரி இன்றைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் சட்டமன்றத்தில் பேசுகின்றவர்கள், எழுதுகின்றவர்கள் முதலமைச்சரை பார்த்து புகழ்ந்து பேசுகின்றவர்களை தடுத்து இந்த ஆட்சி அதிகாரம் மிக நன்றாக நடப்பதற்கு அதற்கான நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் இயற்றிய அந்த 1330 திருக்குறள்கள் எப்படிப்பட்ட இரண்டே வரிகளில் அவர் தந்த கருத்துக்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் அந்த கருத்துக்கள் பொருந்துகிறது என்றால் எப்படிப்பட்ட தமிழ் கவிஞன், தமிழ் புலவர் இந்த மண்ணில் கிடைத்திருக்கிறார் என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நம் இனத்திற்கே கிடைத்த பெருமை, தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை என்பதை நான் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் உங்களுக்கு திருக்குறள் துணையாக இருக்கும். நான் வெளிநாடு செல்வதற்காக ஒன்றிய பெருந்தலைவராக இருக்க வேண்டும், வெளிநாடு செய்யணும்னு நான் முயற்சி பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்டேன். இந்த மாதிரி நான் வெளிநாடு போக வேண்டியிருக்கு, எனக்கு அனுமதி வேணும்னு. அனுமதி வேணும்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனுமதி கேட்கணும், அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டிஸ் நிறையா இருக்குன்னு சொன்னார். சரி, ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு இருக்கிறப்ப யோசிக்கிறப்போ வள்ளுவருடைய குறள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. தெய்வத்தினால் ஆகாததினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். இந்த குறள் படி நாம் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்தேன். அங்கே இருக்கின்ற அவர் நேர்முக உதவியாளரை சந்தித்தேன். போயிட்டு வரேன் சார், அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுத்தார்கள். வெளிநாட்டு பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு திரும்பினேன் என்றால் அதற்கு துணை நின்றது என்னுடைய அந்த திருவள்ளுடைய திருக்குறள். அதே மாதிரி நான் 1996 பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் ஊரில் எல்லாரும் தேர்தலில் நிற்க சொல்கிறாங்க. நிற்க சொல்கிறப்போ பகல் நேரம், பகல் முழுவதும் இளைஞர்கள் இருப்பாங்க. சரி தேர்தலில் நிற்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டு ஓகேன்றேன். இரவு போனால் எனக்கு தூக்கமே வராது. இவ்வளோ படிச்சுட்டு நம்ம போய் ஊராட்சி மன்ற தலைவராகி வெளிநாடு போக வேண்டிய வேலையை விட்டுட்டு, என்னுடைய வகுப்பு தோழர்கள் 50 பேருக்கு மேலே வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க, அமெரிக்காவில் பணியாற்றுகிறார்கள் என்று அந்த இரண்டு குழப்பமான சூழ்நிலையில் நாமினேஷன் பண்ணுற அன்னைக்கு முடிவு பண்ணணும். அதுக்கும் எனக்கு துணை நின்றது திருவள்ளுவர் தான். எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற குறள் எனக்கு முன்னால் வந்தது. அதன்படியே நான் தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவர் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கும் அடித்தளம் நமது திருவள்ளுவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, எப்போ இன்றைக்கு பேசுகிறோம், பல நாடுகள் சண்டை போடுறாங்க, பல இடங்கள் ஜாதி மத பிரச்சனை இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் ஒரு தமிழன் கணியன் பூங்குன்றனார் என்ற தமிழ் கவிஞன் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்னார். எல்லா நாடும் நம்ம நாடு, எல்லோரும் நம் சகோதர சகோதரிகள் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னவன் ஒரு கவிஞன், தமிழ் கவிஞன். அதனால்தான் ஐநா சபையிலே கூட அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பேசுகின்ற பொழுது அந்த யாதும் ஊரே யாவரும் கேளு மேற்கொள்ளிட்டு பேசியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நிறைய பேர் எனக்கு கஷ்டம் பிரச்சனை அப்படி இப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட நிலைகளுக்கெல்லாம் யார் காரணம்? அதுக்கும் அவரே சொல்லியிருக்கிறார், தீதும் நன்றும் பிறர் தர வாரார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நன்மையும் தீமையும் பிறரால் வர்றதில்லை. உங்களுடைய வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இருந்தோம்னா நமக்கு எந்த காலத்திலும் கெடுதல் ஏற்படாது என்பதையும் தமிழ் புலவன் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? அத்தனையும் ஓலை சுவடிகளாக இருந்ததை நூலாக மாற்றி இன்றைக்கும் நாம் படிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பொக்கிஷங்களில் தருகின்றார்கள் என்றால் அதற்கு அத்தனைக்கும் காரணம் எதிரிலே அமைந்திருக்கின்ற இந்த புத்தகம் நிறைந்திருக்கின்ற இந்த 100க்கும் மேற்பட்ட அரங்கங்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால் எல்லாரும் இப்போ இருக்கிற காலத்தில் நாம் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை தயவு செய்து நாம் அனைவரும் புத்தகங்கள் படிப்பதற்கு அட்லீஸ்ட் படிக்க வேண்டாம், புத்தகங்கள் பக்கத்தில் இருக்கட்டும், அதனுடைய தலைப்புகளை பார்க்குறப்ப நம்ம படிக்கணும்னு தோன்றும். நாம் வருவதற்கு முன்போ போவதற்கு முன்போ ஒவ்வொரு இடத்துலையும் நான் நிறைய விஷயங்களை மறந்துடுவோம். அப்படி மறந்து மறந்துட்டு ஏதாவது பேச போகிறோம்னா ஏதாச்சும் குறிப்பெடுத்து அதை படிச்சுட்டு வந்தால் தான் நம்ம பேச முடியும். அப்போ நமக்கான நினைவாற்றல் அதிகமாகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு மிக இது பேசுறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. இங்கே இருக்கின்ற இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் இப்படிப்பட்ட புத்தக திருவிழாவை, இந்த அறிவார்ந்த ஒரு மிகப்பெரிய திருவிழாவை நீங்கள் நடத்தியதற்காக புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகங்கள் தான் நம்மளை நல்வழிப்படுத்துகின்றன என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைவாக ஒரே ஒரு செய்திக்கு நான் வருகிறேன். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நான் சட்டமன்ற எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காலங்களிலும் சரி, அமைச்சராக இருக்கின்றங்களும் சரி, ஒரு நிமிஷம் கூட அவையை விட்டு வெளியிலே போவேன். யார் யார் என்ன சொல்கிறாங்க, கற்றலில் கேட்டலே நன்று என்றப்போ எல்லாரும் பேசுகிறத கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். நானும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் அருகிலே இருக்கக்கூடியவர்கள், அவர் தொடர்ந்து நாங்கள் அந்த சபை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இருப்போம், வெளியில் போகவே மாட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கேள்வி நேரம் முடிந்து 110 விதியின் கீழ் ஒரு அறிக்கையை வாசிக்கிறார். அந்த அறிக்கையை வாசிக்கின்ற பொழுது அரங்கம் முழுவதும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அத்தனை அரசு அதிகாரிகள், அந்த சபையே ஒரு நிசப்தமாக இருந்தது. அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்காக அல்ல, நம் தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழ் மக்கள் இங்கே இருக்கின்ற 100க்கும் மேற்பட்ட இடங்களில் இங்கே பல்வேறு இடங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுடைய துயரங்கள் துன்பங்கள் எண்ணிலடங்காது என்பது நமக்கு தெரியும். அவர்கள் இருக்கின்ற வீடு எப்படிப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கான பெற்ற கல்விக்கான அரசாங்க வேலை இல்லை என்பதும் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலை தங்களுடைய கடின உழைப்பினால் அந்த முகாம்களில் தங்கியிருக்கின்ற அந்த தமிழ் சொந்தங்கள் நிலையை அறிந்த தலைவர் அந்த 110 விதியிலே வாசித்த பொழுது ஒவ்வொரு குடும்பத்திற்கான மாதாந்திர உதவித்தொகையை அதிகப்படுத்தியது, அவருடைய கல்விக்கான திட்டங்களை அதிகப்படுத்தி செயல்படுத்தியது, அவர்கள் வசிக்கின்ற வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு 5,70,000 என்று 317 கோடி ரூபாய்க்கான திட்டத்தை அறிவித்துவிட்டு நம் முதலமைச்சர் இருக்கையில் அமர்ந்த பொழுது சபை முழுவதும் கண்ணீரால் நனைந்திருந்தன. ஒவ்வொருவரையும் திரும்பி பார்த்தோம். அத்தனை பேரும் கண்களில் கண்ணீர் இருந்ததை நான் பார்த்தோம். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், இந்த நாட்டில் எந்த இடத்தில் எங்கே ஒருவர் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கான திட்டங்களை நாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று மனிதநேயமிக்க ஒரு மாபெரும் முதலமைச்சர் தான் நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற திருமயம் பக்கத்தில் இருக்கிற லேனா விளக்கு பகுதியில் வீடுகள் கட்டி திறந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு மாலை 5 மணிக்கு கிடைத்த செய்தி என்னவென்றால், தோப்புக்கொள்ளை அந்த முகாமிற்கும் அதேபோல் அலியாநிலை முகாமிற்கும் 100 100 வீடுகள் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 200 வீடுக்கு 12 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற மகிழ்ச்சியான செய்தி. இதெல்லாம் திட்டங்கள் ஐயா, இது போகட்டும். ஆனால் இதுவரைக்கும் அந்த மக்களை நாம் பெயரிட்டு அழைத்தது இலங்கை தமிழ் அகதிகள் முகாம் என்று அழைத்தோம். நம் முதலமைச்சர் தான் அதனை மாற்றி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் என்று மாற்றி மனிதநேயத்தை நிலைநாட்டியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர். அவருடைய திட்டங்கள் நாடெங்கிலும் இன்றைக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அதிக முக்கியத்துவம் கொடுப்பது பள்ளி கல்வித்துறைக்குத்தான் நம் முதலமைச்சர் அவர்கள் கவனமாக திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார். காலை உணவு திட்டம் முதல் பெண்களுக்கான உயர்கல்விக்கான உதவித்தொகை திட்டங்கள் வரை அத்தனையும் அடுக்கடுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தருகிறார். இன்றைக்கு கூட காலையிலே சத்துணவு என்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற 1,12,207 மாணவ செல்வங்களுக்கு கட்டணமில்லா சீருடைகளை வழங்கிவிட்டு தான் இந்த விழாவில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதநேயமிக்க ஒரு முதல்வர் தமிழ்நாட்டில் ஆண்டதன் காரணமாகத்தான் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றியை தமிழக மக்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து, நம் முதலமைச்சர் அடித்தட்டு மக்களுக்கான வாழ்க்கை உயர்வதற்கு கல்வியை தருகிறார், அவருக்கு தேவையான திட்டங்களை தருகிறார். தமிழ்நாடு முழுவதும் இந்த புத்தக திருவிழாக்களையும் வெற்றிகரமாக நடத்துகின்ற தமிழ்நாட்டில் நாம் வாழ்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த நூலகத்தை எஞ்சியிருக்கின்ற நாள் வருகின்ற ஆகஸ்ட் 5 வரை நடைபெற இருக்கின்ற அந்த அத்தனை நாளிலும் முழுவதுமாக கலந்து கொண்டு நூல்களை நாம் அதிகமாக வாங்கி அந்த புத்தக திருவிழாவை வெற்றி திருவிழாவாக மாற்றி, இது ஒரு அறிவு சார்ந்த திருவிழா, நாம் மகத்தான சாதனை படைத்திருக்கிறோம் என்ற பெருமையை நீங்கள் பெற வேண்டும் என உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, நிறைவாக பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை ஒன்று. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி நூலைப்படி கற்பனை கற்கும்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் கொள்கைப்படி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி நூலைப்படி என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கெனவ இன்று முதல் நாம் அனைவரும் வாசிக்க தொடங்குவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.